ஒரு நாள் விக்ரம், இலக்கியா ரெண்டு பேரும் லைப்ரரிக்கு போனாங்க. விக்ரம் ஒரு புக்கை எடுத்து காட்டி, பாரு, இதில் ஒரு வரி இருக்குது. நம்ம வாழ்க்கையில் சிலர் வாரது நம்ம பாஸ்ட்டை முடிக்கிறதுக்கு இல்லை, நம்ம ப்ரெசண்ட்டை புரிய வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னான். அவள் கேட்டாள், நீங்கள் அதை என்னோட வாழ்க்கையில் சொல்ல வரீங்களா? அவன் சிரித்தான். இல்லை இலக்கியா, உன் வாழ்க்கை வரி நீதான் எழுதுற, நான் அதை வாசிக்க வர்றவன்தான். அவளது இதயம் ஒரு நொடி துடிப்பை தவறவிட்டது. அடுத்த சில நாட்களில் இலக்கியாவுக்குள் ஏதோ மெதுவாக மாறத் தொடங்கியது. அவள் கண்ணாடி முன்னின்று பார்த்தாள். முன்பு இருந்த அந்த சோர்வான முகம் இல்லை. அதற்கு விக்ரம்தான் காரணம் என்று அவளுக்கே தெரியும். ஆனால் அவள் அதை இன்னும் காதல் என்று சொல்ல தயாராக இல்லை. ஒரு நாள் அவர்கள் இருவரும் நகரத்துக்கு வெளியே நீர்த்தடம் அருகே சென்றார்கள். மாலை சூரியன் அஸ்தமிக்க தொடங்கியது. அவள் காற்றை தன் முகத்தில் உணர்ந்தாள். அவள் சொன்னாள், இங்க சும்மா இருந்தா கூட மனசு காம் ஆகுது. அவன் அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே சொன்னான், அதுக்குத்தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். அவள் கேட்டாள், நீங்க எப்பவும் எப்படி என் மனநிலையை இப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? அவன் சிரித்தான். ஒருவரை உண்மையாக நேசித்தால் அவர் முகத்தில் மாறும் உணர்வுகள் நேசிப்பவரின் இதயத்தை தொடும். அவர்கள் சாலையோரத்தில் நடந்து கொண்டிருந்தார்கள். அவள் திடீரென நின்றாள். விக்ரம், நான் இன்னும் பழைய நினைவுகளிலிருந்து முழுமையா வெளிவரல. அவன் அவளது முகத்தை பார்த்தான். எனக்கு தெரியும், அதனால்தான் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். அவள் மெதுவாக கேட்டாள், நீங்க பயப்படலையா? அவன் சிரித்தான். காதல் ஒரு போட்டி அல்ல இலக்கியா. ஒருவர் வெல்ல வேண்டும், ஒருவர் தோற்க வேண்டும் என்றல்ல. ஒருவர் அழுத இடத்திலிருந்து ஒருவர் சிரிக்க கற்றுக் கொடுப்பதுதான் காதல். அந்த வரியை கேட்டு அவளது கண்களில் கண்ணீர் வந்து நின்றது. அடுத்த சில வாரங்களில் அவர்களது உறவு ஒரு அற்புதமான ரிதத்தில் நடந்தது. அவள் லைப்ரரியில் படிக்கும்போது அவன் காஃபி கொண்டு வந்து வைப்பான். அவள் கிளாஸ் முடிந்ததும் அவன் அவளுக்காக காத்திருப்பான். அவள் சிரிக்க மறந்த நாட்களில் அவன், இன்றைய நாளை உன் சிரிப்பால் நிறைவு செய் என்று சொல்லிவிட்டு சிரித்து செல்வான். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இலக்கியா மனதில் ஆரியன் விட்ட வெற்றிடத்தை நிரப்ப ஆரம்பித்தது. அவள் உணர்ந்தாள், அவன் அவளது இதயத்திலேயே தங்கிவிட்டான். அன்று மாலை சூரியன் தூரத்தில் மறைந்து கொண்டிருந்தான். மரத்தின் இலைகளுக்குள் காற்று மெதுவாக அடித்தது. விக்ரம் பழைய பெஞ்சில் அமர்ந்திருந்தான். இலக்கியா அவன் அருகில்.
அவள் சில நொடிகள் எந்த வார்த்தையும் பேசவில்லை. அவளது விரல்கள் தன் துப்பட்டாவின் நுனியை சுற்றி கொண்டிருந்தன. அவளது மூச்சுக்காற்று ஆழமாகியது. விக்ரம் மெதுவாக கேட்டான், ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அவள் சிரிக்க முயன்றாள். ஆனால் சிரிப்பு வெளிவரவில்லை. மாறாக ஒரு துளி கண்ணீர் அவளது கண் மூலையில் பளிச்சென்று மின்னியது. விக்ரம், அவள் மெதுவாக அழைத்தாள். அவன் முகம் அவளிடம் திரும்பியது. அவன் கண்களில் அவளுக்கான எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எந்த அழுத்தமும் இல்லை. அவள் தன்னை கட்டுக்குள் வைத்து கொள்ள முடியவில்லை. அவள் சொன்னாள், என் வாழ்க்கை ஒரு இடத்தில் நின்று போய் இருந்தது. என்னை எழுப்ப யாரும் வரவில்லை. ஒரு நிமிடம் அமைதி. அவள் பார்வை விக்ரம் கண்களில் நின்றது. அந்த கண்கள் அவளுக்கு சொன்னது, நான் இங்கே இருக்கிறேன். அவன் கண்களில் அவளை கண்டாள். அவள் தொடர்ந்தாள், நீ வந்த பிறகு எனக்கு மீண்டும் சுவாசிக்கிற உணர்வு வந்தது. நான் மீண்டும் சிரிக்க ஆரம்பிச்சேன், பேச ஆரம்பிச்சேன், நானே என்ன நினைக்க ஆரம்பிச்சேன். எல்லாத்துக்கும் நீதான் காரணம் விக்ரம். அவன் மெதுவாக மூச்சை இழுத்தான். அவள் குரல் இப்போது நடுங்கியது. நான் ஒருவரை நேசித்தேன். அவர் இப்போ இல்லை. அந்த வெற்றிடம் நான் நிரப்ப முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ என் வாழ்க்கைக்கு புதிய அர்த்தம் கொடுத்த. நீ எனக்கு நினைவாக இல்லை, எனக்கு உயிரா மாறிட்ட. அவள் மூச்சு நின்றது. விக்ரம் அவளை பார்த்தான். அவன் குரல் தளர்ந்தது. இலக்கியா. அவன் அவளின் கரங்களை கெட்டியாக பிடித்து கொண்டான். அவன் குரல் மென்மையாக இருந்தது. நான் உனக்காக காத்திருந்தேன் இலக்கியா. ஆனா இது மாதிரி சொல்லுவேன்னு நினைக்கல. உனக்காக எப்பவுமே நான் இருப்பேன் இலக்கியா. அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பில் கண்ணீர் கலந்து இருந்தது. விக்ரம், நீ காத்திருந்தது எனக்காக இல்லை, என்னோட வார்த்தைக்காக. என்னோட கண்ணுல நீ எப்போவோ காதல பார்த்திருப்ப விக்ரம். அந்த மாலை காற்று மரத்தின் இலைகளில் இசையாக ஒலித்தது. அவர்கள் இருவரும் ஒன்றாக நின்றார்கள். அவள் தலையை அவன் தோளில் வைத்தாள். அவன் அவளது கையை மெதுவாக தொட்டான். அந்த சின்ன தொடுதலே அவளுக்கு உலகமாய் தோன்றியது. அவள் மெதுவாக சொன்னாள், ஆரியன் எனக்கு காதல் கற்றுத்தந்தான். விக்ரம், நீ எனக்கு வாழ்வை கற்றுக் கொடுத்தாய். அவள் கண்களை மூடினாள். அவளது இதயம் இப்போது அமைதியாக துடித்தது. முதல் முறையாக வலியில்லாத துடிப்பு. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் இருவரின் உறவும் மிகவும் ஆழமானது. ஒரு நாள் ஒரு பெரிய புயல் வந்தது. அது இயற்கை சீற்றமில்லை, விதியால், விதியின் சதியால் அவள் வாழ்வில் நடந்த சீற்றம்.
ஒரு நாள் அவள் விக்ரமின் தோளில் சாய்ந்து இருந்தாள். அப்போது அவளது செல்போனுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. இலக்கியா, நீ எப்படி இருக்கிற? நாளைக்கு நான் உன்னை பார்க்க வாரேன். இப்படிக்கு ஆரியன். அவளது இதயத்தில் பூகம்பமே வெடித்தது. ஆம், ஆரியன் இறக்கவில்லை, உயிருடனே உள்ளார். இறந்துவிட்டார் என்று உறவினர்கள் எடுத்து சென்ற நிலையில் சிறிது மூச்சுக்காற்று இருப்பதை உணர்ந்து மருத்துவமனையில் சேர்த்தார்கள். இத்தனை வருடங்கள் சுய நினைவின்றி இருந்த அவன் இப்போது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறான். நாளை அவன் இலக்கியாவிற்காக வருவான். ஆரியனது வருகையால் இனி இலக்கியா வாழ்வில் நடக்கப் போவது என்ன? உடல் சேரப்போவது நிழலுடனா, இல்லை நிஜத்துடனா?